அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து வேல்மாறல் புக் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது ஸ்டாக் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வேல்மாறல் புக் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பிரிண்ட் பண்ணி எவ்வளோ குவாலிட்டியாக நம்ம முருகனை பாருங்கள். அதே மாதிரி பேக்லேயும் பாருங்கள். இது வந்து வேல்மாறல் புக்கு மட்டும் கிடையாது, அதோடைய திருப்புகழ் பாருங்கள். திருப்புகழ் இருக்குது, பகை கடிதல், குமாரஸ்தவம், முருகனை போற்றி வழிபாடு, இது எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், புக்கோட சைனிங் எல்லாம் உங்களுக்குமே தெரியும். பாருங்கள், சைனிங் நல்லா தெரியுதா? இப்போ பார்த்தீங்களா, பாருங்கள், என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். வேல்மாறல் சிதறி கிடக்கும் முத்துக்களை எடுத்து மாலையாய் கட்ட தெரிந்து கொண்டவர் அவரவர்களுக்கு பிடித்த பாணியில் செய்வார்கள். அதில் சிலர் வெற்றியும் பெற்றிருக்கின்றனர். பொதுவாக ஸ்ரீ முருகப்பெருமானின் அடியவருக்கு பிடித்தான முறையில் மாலையாக கோர்த்திருக்கிறோம். முருக பெருமானின் மாலை என்பதால் என்றுமே வாடாது. இது வெறும் மாலை அல்ல, வேல்மாறல் பாமாலை. இதை பக்தர்கள் அனைவரும் படித்து முருகப்பெரு பெருமானின் அருள் பெற்று எல்லா நலன்களும் அடைய எம் பெருமானை போற்றி வேண்டிக் கொள்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் மட்டும் கிடையாது, விநாயகர் துதி இருக்குது, சிவநேச வெண்பா. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நம்ம விநாயகர் வழிபட்டுட்டு தான் ஒரு மஞ்சள் பிடி பிடிச்சி வச்சுட்டு தான் நம்ம வந்து பண்ணுவோம். அதே மாதிரி இதுலேயும் நாங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள் பாருங்கள், வேல்மாறல் மகா மந்திர பாமாலயம் சச்சிதானந்த சுவாமிகள் அருணகிரிநாதர் அவர் தொகுத்து பாடிய வேல், அவர்களோட வரிகள் எல்லாம் சேர்த்து பாடியதனால வேல்மாறல் என்று வந்தது. பாருங்க, கொடுத்துருக்காங்க. கால் மாறி ஆடும் இறை கால் முளையாம் கந்தர் கைவேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வர தொகுத்து நோய் பீலியை சூன்யம் எல்லாம் நூற வேண்டி வேல்மாறல் எனும் போரல் வகுத்தளி வள்ளிமலை மேதை வள்ளல் பால்மாறல் இன்றி உதவு அரிய யந்திர மந்திர ஜப பயமே காணாம். நம்ம வந்துருச்சுங்க, நம்மளோட கான்செப்ட் வந்துருச்சு. நாளைக்கு தேய்பிறை சஷ்டி. உங்களுக்கு கடன் சுமை, குழந்தை பாக்கியம் பெற என்ன வேணுமோ, இதுதான் எனக்கு வேணுன்றது இல்லை, இல்லை வேண்டாட்டாலும் உன்னோட காலில் நான் சமர்ப்பணம் பண்ணுறேன், எனக்கு நீ ஏதாவது பண்ணு, உன் நீ நினச்சதை எனக்கு பண்ணி கொடுன்றது நீங்கள் முருகனை பாதத்தில் வச்சு சமர்ப்பணம் பண்ணுங்கள். பாருங்கள், நாளைக்கு முருகனோட வேல்மாறல் மகா மந்திரத்தை பாடுனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சேவலும் மயிலும் வேலும் துணை என வந்து ஆறு முறை சொல்லிட்டு நம்மளோட திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இழல் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழ மரத்த நிலை காணும். அதில் ஆட் பண்ணியிருப்போம். திருத்தணியில் வந்து எத்தனை டைம் சொல்லணுன்றது உங்களுக்கு சைட்லேயே வந்துகிட்ருக்கும் பாருங்கள். எல்லாமே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேண்டுறவங்க வந்து வாங்கிக்கலாம். திருப்புகழ் முடிஞ்சோன்னா பகை கடிதல் வந்துடுது. பகை கடிதல் அது வந்து ஸ்டார்டிங் ஒன்றில் ஆரம்பித்து பத்தொம்போது பேஜ் வர. இது இருபது பகை கடிதல் இருபது ஸ்டார்ட்டு ஆரம்பித்து பாருங்கள் வந்துடுது. அடுத்து பாருங்கள் குமாரஸ்தவம். ஓம் சண்முக பதையே நமோ நம, ஓம் சண்மத்த பதையே நமோ நம பாருங்கள். அடுத்து முருகன் போற்றி வழிபாடு. முருகனின் வேலை, கற்பூர ஹராதி, திருப்புகழ், சத் சத்ரு சங்கரா வேர். அவ்வளோதாங்க. இதாங்க வேல்மாறல். வேணுன்றவங்க இன்பாக்ஸில் வந்து எஸ்எம்எஸ் போடுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.